அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு மிக முக்கியமான ஒரு செய்திக்காக இந்த பதிவு. அதாவது இன்னைக்கு பகவான் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை தாண்டி இன்னைக்கு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அது நம்பிக்கையா இல்லை அது ஒரு ஃபேன்சியா ஒன்றும் புரியல. நான் பார்த்தேனா, அதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுக்கிறோன்னா அந்த புத்தகத்தில் முதல்ல அவங்க எடுத்து பார்க்குற பகுதி அந்த ராசி பலன் பகுதியை தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த சோஷியல் மீடியாவில் பாருங்கள், நீங்கள் 4 யூடியூப் தள்ளினோம்னா சனி பயிற்சி சனி பயிற்சி சனி பயிற்சி, இவர் சொல்கிறார் அவர் சொல்கிறார் அவர் சொல்கிறார், எல்லா மீடியா எல்லா மெயின் சேனல் எல்லா விதமான பத்திரிக்கை, அடுத்த வாரம் நாங்கள் சனி பயிற்சி, மொத்த புத்தகத்தையும் சனி பயிற்சி. அப்புறம் சனி பயிற்சி மட்டும் கிடையாது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு பயிற்சி வருது, அப்புறம் குரு பயிற்சி வருது. அந்த சனி பயிற்சியே ரெண்டு விதமாக வருது. ஒருத்தவங்க இந்த வருஷம் சொல்கிறாங்க, அடுத்தவங்க வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன், ஆங்கில புத்தாண்டு பலன். நீங்கள் தமிழ் புத்தாண்டு பலன் இந்த இப்போ தான் சனி பயிற்சி நடக்குது, ஒரு ஒரு வாரத்தில் தமிழ் புத்தாண்டு வரும்போது அப்புறம் ராகு பயிற்சி, அப்புறம் தனித்தனி பலன்கள் எப்படி நடக்கும். இது இல்லாமல் தினசரி பலன், வார பலன் இதோ போடுறாங்க. இப்போ ஜோதிடம் என்பது ஒரு கலை என்பதில் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. அது ஒரு தெய்வீகமான கலை, தெய்வீகமான கலை. அது ஜோதிடம் என்பது வேத அங்கங்களிலே ஒன்று அப்படின்றதான் எல்லாரும் சொல்கின்றார்கள். அது அப்படிப்பட்ட கலை. பல பல முனிவர்களும் ரிஷிகளும் கண்டெடுத்த கலை. அதில் ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த கலை தான் இன்றைக்கு கதையாகி போய்விட்டதோ அப்படிங்கிற நினைக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கு. ரிஷிகள் கண்டுபிடிச்ச கதை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னுட்டு எந்த பத்திரிகை, ஏன்னா இப்போ ஒரு காம்படிஷன் நான் கூட கேட்டேன், இது வந்து சார் இதுதான் சார் படிக்கிறாங்க, புத்தகத்தை வாங்கினா இதை தானே படிக்கிறாங்க, இதை படிக்காமல் இருந்தால் அதை நாங்கள் போடாமல் இருப்போம், நாங்கள் ஜோதிடத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இதை போடல. அவர் சொல்கிற வார்த்தையை கவனிக்கணும். ஜோதிடத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவோ அதை பரப்புறதோ எங்கள் நோக்கம் கிடையாது. எங்கள் நோக்கம் வியாபாரத்தை அதிகமாக்குவது. வியாபாரத்தை அதிகமாக்குவதற்கு இந்த ஜோதிடம் உதவுகிறது என்பதால் தான் நாங்கள் போடுறோமே தவிர இந்த ஆர்ட்டை எல்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த ஆர்ட் பிரகாரம் அப்படியெல்லாம் எங்களுக்கு ஒரு நோக்கம் கிடையாது. மணிக்கணக்கில் விவாதங்கள் நடத்துகிறாங்க, 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு மணிக்கணக்கில். அதில் பார்த்தீங்கன்னா நுட்பமாக கவனித்தீங்கன்னா அதில் சாஸ்திர ரீதியாக பேசுவதை விட ஏதோ கொஞ்சம் தாட்சண்யம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அடிப்படையில் தான் சொல்லுகின்றார்கள். எனக்கு இது ஒரு விஷயம் எனக்கு, ஏன்னா கிரகங்களுடைய அந்த கோல்சாரத்தை வைத்துக்கொண்டு ஒரு தனி மனிதனுடைய தினசரி வாழ்க்கையை சொல்வது என்பது ரொம்ப சிரமம். 10% கூட பொருந்தாது. 10% நடந்தால் பெரிய காரியம் ஒரு பலன் என்பது. பல நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று வேணாம், மேஷ ராசிக்கு நீங்கள் போடலாம், இன்னைக்கு பணம் கிடைக்கும், இன்னைக்கு பணம் கிடைக்காது. பணம் ஒரு 10 பேர் 100 பேர் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு 10 பேருக்கு எதேச்சையாக கிடைக்கும், 10 பேருக்கு ஏமாற்றமாக கூட இருக்கும். ஏமாற்றம் உள்ளவன் இன்னைக்கு போட்டபடி நடந்திருக்கு, ஏமாற்றம் இல்லாமல் கிடைத்து விட்டான், ஆகா ரொம்ப கச்சிதமாக போட்டிருக்கிறான், கரெக்டாக நடக்குதியா அப்படின்னு சொல்லுவான். ஆனால் ஒரு பலாபலன்கள் என்பது மேஷராசி நேயர்கள் எல்லாருக்கும் பொருந்துமா என்றால் பொருந்தாது. அவரவர்கள் தனிப்பட்ட ஜாதகம் இருக்கிறது. ஜாதக கலையின் அடிப்படையிலே சொன்னால் அந்த ஜாதகமே எப்படி பலன் கொடுக்கும் என்பதிலே கூட நமக்கு நிறைய மாறுபாடுகள் இருக்கு. ஒரு 80% ஏக்கா அது ஒரு அனுமான கலை தான், ஒரு ப்ராபபிலிட்டி தான் அது. அது ரிஷிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இப்படி இப்படி கிரக நிலைகள் இருந்தால் இப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் ஜோதிடர்களே வந்து சொல்றாங்க, புது புது பரிணாமத்தில் போறாங்க, புதுசு புதுசாக கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு முடிவுக்கு ஏற்பட்ட கலை அல்ல அது. அதனால அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு மாதிரி அடிக்ட் ஆயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அதுதான் போகுது, அதுதான் நிறைய போகுது. நீங்க பாத்தீங்கன்னா சில ஜோதிடர்கள் சொல்வது பார்த்தீங்கன்னா நிறைய போகுது. காரணம் அது நிறைய போகுதுங்கிறது பிரச்சனை கிடையாது. இவ்வளவு பேர் இதை பார்க்குறாங்களே, இவ்வளவு பேர் இதை பார்க்குறாங்களே, அது வந்து அப்படியே ஒரு சாஸ்திர ரீதியாகவும் பெரிய அளவில் இல்லையே. அதில் என்ன வைக்கிறாங்க, இனிமே ரொம்ப அமோகமாக இருக்குனால சரி பாசிட்டிவாக சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாமே தவிர வேற என்ன அதுல அது சாஸ்திரிய ரீதியா எப்படி இருக்கு? சாஸ்திர ரீதியா ஒண்ணுமே கிடையாது. அதனால ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ காரணங்கள், நடக்கலைங்கிறதுக்கு எத்தனையோ காரணங்கள். அது கிரக பெயர்ச்சியாலே மட்டும் கிடையாது. உதாரணமா எடுத்துக்கிட்டா அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்றோம், அது ரொம்ப சிக்கலை தரும் அப்படின்னு சொல்றோம். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ஜாதகங்களை வைத்துக்கொண்டு இந்த அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய காலங்களை எல்லாம் குறித்து கொண்டு நடந்தால் ரொம்ப சிக்னிபிகன்ஸா நடக்கல, பெரிய அளவுல ஒன்றும் நடக்கல. இந்த கஷ்டம்ங்கிறது அஷ்டமச்சனி இல்லாதவங்களுக்கு கூட நிறைய கஷ்டங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு, சுபங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால இதை ஒரு அளவுக்கு மேல நான் என்ன சொல்றேன், தினசரி ராசி பலன் பார்த்துட்டு போறதை விட அந்த ராசிகள் பலனை வந்து படைச்ச கிரகங்களை படைச்சான் இல்லையா, அவனை பார்த்துட்டு போறது நல்லது இல்லையா? ஏனென்றால் கிரகங்களையும் தெய்வங்கள் படைத்தன. நமக்கு இறைவன் தான் கிரகங்களை படைத்தான், நம்மையும் படைத்தான். நம்மையும் கிரகங்களையும் படைத்தவனை பார்ப்பதல்லவா ஒரு பெருமை. அவன் தானே எல்லாத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவன். நீங்க ராசியை பார்க்கறத விட கேசவனை பார்க்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். கேசவன் சீர்பாடும் சொற்கள் அப்படின்னுட்டு சொல்றாங்க இல்லையா? கேசவன் சீர் கேளாத செவி என்ன செவியே பெரியாழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்றாரு, கேசவா என்றும் கேடலாகிய கேடிலி என்றும் பேசுவார் அவர்தம் பெருமை பேசுவார் புகில் நம்பரமன்றே என்கிறார். கேசவா அப்படின்னு சொன்னாலே கஷ்டங்கள் எல்லாம், கேசவன் என்பதற்கு துன்பங்களை நீக்குபவன், துன்பங்களை நாசம் செய்பவன், கேசவா கிலேச நாசனான்னுட்டு சொல்றாங்க. அதனால இந்த கேசவனை பார்த்துட்டு போகலாமே, அது நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை தரும். ராசி பலன் கூட சில நேரம் பொய்த்து விடும், ஆனால் கேசவ பலன் எப்பொழுதுமே பொய்க்காது. அதனால இதை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிங்க. இதனுடைய உண்மையான விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. குறிப்பா தெய்வத்தை உறுதியாக நம்பக்கூடியவர்கள் அடிக்கடி இந்த ராசி பலன் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது அடியனுடைய கருத்து.